இது எப்போதுமே மழை வந்து போனாலே சில தொற்று வியாதிகள் தான் அதிகமாக வரும். மழைக்காலத்தில் வரக்கூடிய தொற்று வியாதிகள். தொற்று வியாதிகள்னு வந்துட்டோன்னா நமக்கு மூச்சு குழாய் சம்பந்தமான பிரச்சனைகள், சளி பிடிக்கிறது, ஆஸ்மா உள்ளவங்களுக்கு அது அதிகமாகிறது, மூச்சு திணறல், அந்த மாதிரி ஒரு குரூப்பு. அல்லது சளி காய்ச்சலோட காய்ச்சல் சும்மா சாதாரண ஜலதோஷத்துலேருந்து நிமோனியா வரைக்கும் காய்ச்சல் வரலாம். இந்த ரெண்டும் பரவக்கூடிய தன்மை வந்து நீங்கள் இப்போ கொரோனா வேறு பயம் காட்டிக்கிட்டு இருக்கு. டெய்லி ஒரு இருபது கேஸு முப்பது கேஸு தமிழ்நாட்டிலே ரிப்போர்ட் ஆகுது, பாசிட்டிவ் கேஸ் வருதுங்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம நோ நோய் தொற்று பரவக்கூடிய தன்மை எது உண்டோ அதை நம்ம தடுக்கணும். அப்படின்னா பரவக்கூடியது நமக்கு நிறைய சொல்லி கொடுத்தாங்களே, சின்ன பிள்ளை மாதிரி நமக்கு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. கொரோனா வரும்போது மாஸ்க் போட சொன்னாங்க. முக்கியமாக நமக்கு வந்து இந்த நீர் துகள்கள், நம்ம பேசும்போது தும்மும்போது இருமும்போது வரக்கூடிய அந்த மூச்சு அந்த நீர் துகள்கள், இப்போ ஒரு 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 கண்ணாடியை வச்சுட்டு அப்படி ஒரு அப்படி இருமுனீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் லட்சக்கணக்கான நீங்கள் லேசாக கையை வச்சு தேய்ச்சி பார்த்தீங்கன்னா அதில் துகள்கள் இருக்கும். ஒன்று ஒன்றுலையுமே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வைரஸ் இருக்கும். இன்ஃபெக்டட் பர்சன்னா நோயாளின்னா. அப்போ அது வந்து வெளியில் வந்து அடுத்தவங்களை தாக்காமல் இருக்குது. அவங்க மூச்சு காற்றில் கலந்து உள்ளே இழுத்துட்டாங்கன்னா மூக்கில் டெபாசிட் ஆகும், அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருகும், அப்படியே ரத்தத்தில் கலக்கும், அப்படியே அது ஒரு நோயாக மாறிடும். ஆனால் கிருமி பரவாமல் இருக்குன்னா நீங்கள் அந்த சளி காய்ச்சல் மற்ற அப் டு கொரோனா வரைக்கும் அதை தடுக்கக்கூடிய முறை என்னென்னா எல்லோரும் மாஸ்க் போட்டிருந்தால் ரொம்ப பெட்ரு. அல்லது நோய் வாய்ப்பட்டவங்களாவது மாஸ்க் போடணும், அல்லது மெடிக்கல் ஒரு ஹாஸ்பிட்டல் அங்கெல்லாம் வரும்போதாவது போடணும். ஏன்னா அங்கே நோயாளிகள் நிறைய இருக்கிற இடம். நோயாளிகளோட மிங்கிள் ஆகும்போது நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக தொட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மாஸ்க் போடுறது ரொம்ப ஈஸி. ஆனால் இதான் இருக்குது மேக்ஸிமம் ப்ரொடெக்ஷன். அதான் இப்போ நான் மட்டும் மாஸ்க் போட்டுக்கேன்னா அங்கே சுற்றி இருக்கிறவங்களுக்கான அந்த பரவக்கூடிய வாய்ப்பு வந்து ஒரு நாற்பது நாற்பது பர்சன்ட்டாக குறைஞ்சிரும். அவங்களும் மாஸ்க் போட்டிருக்காங்கன்னா அஞ்சு பர்சன்ட் தான். இங்கேருந்து இன்ஃபெக்ஷன் போய் அவர் லங்ஸ் அஃபெக்ட் பண்ணுறது அஞ்சு பர்சன்ட் தான். அதனால் அந்த அளவுக்கு குறைக்கக்கூடிய ஒரு நல்ல ஈஸியான ஒரு மெத்தட் இருக்குது. அதனால் மாஸ்க் போட்டுங்க, ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷனை தடுக்கிறதுக்கு. ஒரு கூட்டங்களில் வெளியில் போகும்போதாவது மாஸ்க் போட்டுங்க. கடைக்கு போகிறீங்க, அங்கே போகிறீங்க, இங்கே போகிறீங்க, சுற்ற போகிறீங்கன்னா மாஸ்க் போட்டுங்க. ஹேண்ட் வாஷிங், ஹேண்ட் வாஷிங் எதனால் முக்கியம்?
அப்படின்னா ஒரு ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா அங்கே ஒரு நோயாளி மூக்கு சீறி வச்சுருக்கலாம், அல்லது அச்சுன்னு ஒரு தும்மல் போட்டு போயிருப்பான், அந்த இடத்துல அது படிஞ்சிருக்கும். நீங்கள் அந்த இடத்துல கையை பிடிச்சிக்கிட்டு நிற்பீங்க. வீட்டுக்கு வருவீங்க, வந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே மூக்கில் தேய்ச்சிருவீங்க. எல்லோரும் அப்படி செய்கிறோம். நீங்கள் நம்ம மூக்கில் எத்தனை தடவை தேய்க்கணும் வெளியில் போயிட்டு வந்த பிறகுங்கிறத மற்றவங்களை பார்த்து சொல்ல சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு நிறைய தடவை செய்வோம், நம்மள அறியாமலே செய்வோம். அப்படி தேய்ப்போம், இப்படி தேய்ப்போம், எல்லாம் செய்வோம். அப்போ அந்த கிருமி வந்து அப்படி வந்துடும். அதனால் வெளியில் வெளியே போயிட்டு உள்ளே வரும்போது, வீட்டுக்குள்ளே வரும்போது கையை நல்லா தரவாக சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அந்த கிருமி வெளியில் உள்ள கிருமியை வெளியிலே விட்டுட்டு வந்துடலாம். அதனால் அந்த மாதிரி பரவ ஏன் கையை கழுவ சொல்கிற தெரியாது, அதனால் அதான் காரணம். ஏன்னா ஏதாவது ஒன்று கண்டாமினேட்டடாக அதான் நோய்கள் தொற்று உள்ள அந்த மெட்டீரியல்ஸை நம்ம தொட்டுட்டு வந்துட்டோம்னா கையை வச்சு வாஷ் பண்ணால் போயிடும், தரவாக வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். அப்புறம் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷனுக்கு அப்படி தடுக்கலாம். அடுத்தால வாட்டர் பார்ன் இன்ஃபெக்ஷன், தண்ணி மூலமாக வரக்கூடியது. நிறைய இடங்கள்ல இன்னும் நல்ல தண்ணி கிடைக்கல, சப்ளை ரிசீவ் ஆகலை. ஏன்னா நிறையா அந்த உரை கிணறுகள்லாம் நிறைய தண்ணிக்குள்ளே இருக்குது. சில இடங்களில் எவ்வளோ வேகமாக செய்ய முடியுமோ அவ்வளோ வேகமாக சப்ளை கொடுக்குறாங்க. நான் கூட மேலப்பாளையத்துக்கு தண்ணி இன்னும் வர்றதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும்னு சொல்லிகிட்டு இருந்தேன். நேற்று விட்டுட்டாங்க, இன்றைக்கும் விட்டுட்டாங்க. சர்ப்ளஸாகவே நல்லாவே விட்டுருக்காங்க. அந்தளவுக்கு கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து முனைப்போடு இருக்காங்க. ஏன்னா குடி தண்ணி கிடைக்கலன்னு கண்ட தண்ணியும் வந்து காய்ச்சி கொதித்து ஆற வச்சு குடித்தோன்னா பிரச்சனை இல்லை, பச்சை தண்ணியாக குடிச்சிட்டாங்கன்னா மாட்டிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வந்த கால்ரா அவுட் பிரேக் மாதிரி வந்தோன்னா சிக்கலாகிடும். அதனால் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் அவங்க ராத்திரி பகலாக வேலை பார்க்குறாங்க. அவங்கள நிச்சயமாக மனதார பாராட்டணும். அவங்களுடைய அந்த அந்த ஒரு அர்ப்பணிப்பு தன்மை இல்லைன்னா நீங்கள் வந்து இவ்வளோ ஈஸியாக அவ்வளோ சிம்பிளான ஒரு சமாச்சாரம் நடக்கலை. பைப்பெலாம் நிறைய இடங்களில் அடிச்சுட்டு போயிடுச்சு, எல்லாம் ரிசீவ் பண்ணி அழகாக தண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால் தண்ணி மூலமாக பரவக்கூடிய வியாதிகளை நீங்கள் தடுக்கணும்னா கொதிக்க வச்சு ஆற வச்சு குடித்தா போதும் தண்ணி. மினரல் வாட்டர் வாங்கினாலுமே நீங்கள் அதை சூடாக்கி ஆற வச்சு குடிச்சிருங்க. ஏன்னா மினரல் வாட்டர் இப்போது ஐஎஸ்ஐ பிராண்டு போட்டு வரும். ஆனால் எந்த அளவுக்கு அவன் ஸ்டாண்டர்ட் இருக்குங்கிறத நம்ம இப்போ அதை நம்ம சோதனை பண்ணிலாம் பார்க்க வேண்டாம். இப்போ நேற்று இன்றைக்கி ஒரு டைரியான்னு ஒரு இன்றைக்கி ஃபாரின் போக வேண்டிய ஆள் விடியற்காலம் ரெண்டு மணிக்கு வந்து அட்மிட் ஆகிருக்கான். டைரியா, வாமிட்டிங், ஃபீவர், நூற்றி ரெண்டு நூற்றி மூணு குளிர் காய்ச்சல். காலையில் பதினோரு மணிக்கு பார்க்கும்போது நூற்றி ஒன்று காய்ச்சல் இருக்குது. ஃபாரின் இன்றைக்கி நைட்டு ஃப்ளைட்டில் கிளம்ப வேண்டிய ஆள், சார் நான் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டேன் சார், எதுக்கு ரிஸ்க்கு, லூஸ் மோஷன் வாமிட்டிங்கெல்லாம் வச்சுட்டு போக முடியாதுல்ல அப்படின்னு. சரி ரெண்டு நாள் கழித்து கூட நீ போட்டுக்கப்பா, உனக்கு சர்டிஃபிகேட் வேணால் என்கிட்ட வாங்கிக்கின்ட்டேன். ரெண்டு நாள் கழித்து நீ போஸ்ட்போன் பண்ணி போட்டுக்க. பாருங்கள், இந்த மாதிரி நீ என்ன ஹோட்டலில் சாப்பிட்டியா? சாப்பிடவே இல்லை சார். அப்புறம் என்ன சார், ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கி குடித்தேன் சார்.
அதனால் எவ்வளவு முடியுமோ உங்களால் தவிர்க்க முடியுமோ அந்த வெளியில் உள்ள சாப்பிட்ற ஐட்டங்களை தவிர்க்கணும். ஃப்ரெஷ் ஜூஸ் அவன் ஒழுங்காக தான் போட்டு கொடுப்பான். ஐஸ் போட்டு குடிச்சியா? இல்லை, ஐஸ் நீ போட்டு குடிக்கலை, உனக்கு முன்னால் அந்த டம்ளரில் குடித்தவன் ஐஸ் போட்டு குடிச்சிருப்பான். ஐஸ் எப்படி வரும்? தண்ணியை உறைய வச்சு தான் தர்றான். அந்த தண்ணி எந்த மாதிரி தண்ணிங்கிறது அந்த ஐஸை நீங்கள் உருக வச்சு பார்த்தா தான் தெரியும். ஒரு பாத்திரத்தில் போட்டு உருக வச்சு பார்த்தீங்கன்னா அது என்ன கலர் இருக்குது, அதில் எவ்வளோ பாக்டீரியா இருக்குங்கிறது அப்புறம் தான் தெரியும். ஒரு சொட்டு இருந்தால் கூட போதும். அதனால் அது கவனமாக இருக்கணும். உணவு பழக்கங்களில் தண்ணியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம ஆட்கள் தண்ணி அடிக்கிறதுலையும் கவனம் இல்லை. அவன் பாட்டில் அடிச்சுட்டு எனக்கு பசியாக இருக்க மாட்டேங்க, இங்கே எரியுது எரியுதுங்கிறான். தண்ணி அடிப்பேன்னா ஆமாம் சார், ஜீரண சக்தியே இல்லைங்கிறான். நீ ஸ்பிரிட்டை ஊற்றுனா அது என்ன எவர் சில்வர் பாத்திரமா அங்கே ஸ்பிரிட்டை ஊற்றுறதுக்கு எவ்வளவு மெல் எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணி அங்கே என்னெல்லாம் சுரக்கணுமோ சுரக்க வச்சு ஆண்டவன் மியூக்கஸு அசி ஆசிடு மியூக்கஸு எல்லாம் சுரக்க வச்சு எல்லாம் பேலன்ஸ்டாக வச்சுருக்கான். ஒரு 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 அழகான ஒரு உறுப்பை கொடுத்துருக்கான். அதுக்குள்ளே நீ ஸ்பிரிட்டை தூக்கி ஊற்றிட்டு எனக்கு அப்படி இருக்கு, எனக்கு பசியும் வரல. நீ சாப்பிடணும்னு நினச்ச நினச்சி இருந்தால் தானே அங்கே பசி வரும். முதல்ல ஸ்பிரிட்டை ஊற்றினா அப்படி வரும், எல்லாம் தான் கெட்டு போகுமே. இப்படி தான் ஆட்கள் இருக்காங்க. தண்ணி அடிக்கிறதுலையும் கவனம் இல்லை, தண்ணியில் கவனம் இல்லாமல் இருக்கக்கூடாது. நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியில் கவனம் இல்லாமல்னா பாருங்கள், இன்றைக்கி அவன் போக வேண்டியது எவ்வளோ பெரிய சிரமம். ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணி திரும்ப இனி அடுத்த நாள் டிக்கெட் போடணும். ஒரு சின்ன ஒரு கவனக்குறைவு. அதனால் வெளியிலங்கிறது அட் the most இந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து வெளியில் எங்கேயும் சாப்பிடாதீங்க. வேறு வழி இல்லை அப்படின்னா சாப்பிட்டுக்கலாம். அது ஒரு ஸ்டாண்டர்டான ஹோட்டல்களில் வாங்கி சும்மா கடைகளில் அங்கங்கே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தெரு ஓரங்களில் அந்த மாதிரி கடைகள் இருக்கக்கூடாது. ஏன்னா தெரு ஓரங்களில் ஏன் ஏன் அவன் சின்ன கடைக்காரன் அவன் பொழைச்சான்னா அப்படிங்கிறீங்க. இந்த மழை நேரங்களில் நிறைய ஈக்கள் உற்பத்தி ஆயிரும். அது வெளியில் மழை ஜலங்கள் கழிப்பான் இல்லையா, அவன் அதில் உட்காரும், உட்காந்துட்டு அப்படியே பறந்து வந்து இங்கே இலையில் உட்காரும். அப்போ இந்த காலில் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். அதான் ஈ மைத்த பலகாரங்கள் சாப்பிடக்கூடாதுங்கிறானே. ஈ என்ன அது என்ன செய்யுதுன்னா அது அங்கே அங்கேயும் உட்காரும் இங்கேயும் உட்காரும். குப்பையில் கூளத்துலலாம் உட்காந்துட்டு இங்கே வந்து வரும்போது அந்த கால்களில் நிறைய கிருமிகள் ஒட்டியிருக்கும். அப்படியே இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு போயிடும். ஈரமாக இருந்தால் போதும், அதில் அவ்வளோதான். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கிருமி அதில் வந்துடும். ஒரு சின்ன பிட்டு தான் சாப்பிட்ருப்பீங்க ஒரு கேக்கு, அது ஈ உட்காந்துட்டு போன மாதிரி இருக்கும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதனால் ரொம்ப கவனமாக உணவுப் பொருட்கள் பிள்ளைகளுமே வெளியில் போனால் வீட்டிலேருந்து ஏதாவது கொண்டு போயிருங்க, அங்கே கொஞ்சம் டைம் ஆகும்னா. உணவு பழக்கங்களை ஒழுங்காக வச்சுட்டா டயரியா, டிசென்ட்ரி, டைஃபாய்டு, மஞ்சக்காமாலை இந்த வியாதிகள்லாம் நீங்கள் தடுக்க முடியும். இதுதான் பொதுவாக வரக்கூடிய வியாதி. மற்றபடி சளி வந்து பிடிச்சிட்டுனா நீங்கள் உடனே இமிடியேட்டாக டாக்டர் பாருங்கள். மாத்திரை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் டாக்டர், காய்ச்சல் விடவே இல்லை, என்ன கொடுக்குறம்ம மாத்திரை? பேராசிட்டமால் டாக்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஏம்மா அது ஆறு மணி நேரம் காய்ச்சலை குறைக்கும், அதுக்கு தான் வச்சுருக்கேன் அந்த மாத்திரை. நீ சளியை யாருக்கு கொடுக்க இருக்குது? சளியையும் சேர்த்து குறைச்சா தானே பெர்மனெண்ட்டாக அந்த காய்ச்சல் வராமல் போகும். மற்றபடி அந்த அந்த காய்ச்சல் அந்த அந்த எஃபெக்டாக பேராசிட்டமாலுக்குரிய எஃபெக்டாக ஆறு மணி நேரம் இருக்கும், திரும்ப வந்திருக்கும். இது நாலு நாள் அஞ்சு நாள் வச்சுட்டு டாக்டர்கிட்ட வரணுமா? அப்படி தான் நிறைய பேர் வர்றீங்க. தவறு அது. ஒரு நாள் அவசரத்துக்கு நீங்கள் பேராசிட்டமால் கொடுத்துக்கலாம், நைட்டில் காய்ச்சல் வருதுன்னா கொடுத்துக்கலாம், காலையில் கொடுத்துக்கலாம். காலையில் விட்டு சாயந்தரத்தை மாதிரி டாக்டர் வந்து பார்த்து மருந்து எழுதி வாங்கி அதுக்குரிய தகுந்த மாதிரி கொடுக்கணும். சளி அதிகமாகிட்டுனா பிறகு வீசிங் வந்துடும் அந்த சில குழந்தைகளுக்கு, பிறகு அட்மிஷன் போடணும். இதெல்லாம் சிரமம். எதுக்கு? ஏர்லியராக பார்க்கணும். சின்ன குழந்தைகளுக்கு யாருக்காவது ஒரு சளி பிடிச்சிருக்குன்னா அந்த குழந்தைய கூடுமான வரைக்கும் தனிமைப்படுத்தி வச்சுக்கோங்க. தனியாக கொஞ்சம் செக்ரிகேட் பண்ணி எங்கேயும் ஒரு ஒரே ரூமில் இருக்கலாம், அது ஒரு ஓரம் வச்சுங்க. மற்ற பிள்ளைகளோடு கலந்து தூங்கிச்சுன்னா அப்புறம் அந்த பிள்ளைகளுக்கும் மறுநாள் எல்லோரையும் மூணு பேர் நாலு பேர் சேர்த்து கூப்பிட்டு வரணும். அதனால் இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வரும்போது கொஞ்சம் தனிமைப்படுத்திக்கணும். இந்த ரெண்டு தான் நம்ம முக்கியமான இந்த மழைக்காலத்தில் வரக்கூடியது. குளிர்ந்த நேரங்களில் வெளியில் போக வேண்டாம்.